அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அகவல் உரை விளக்கத்தினுடைய முடி உரை சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரிக்கு ஒன்றிலிருந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரிகள் கொண்ட அகவல் வரிக்கு எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு நாட்கள் டெய்லி தினந்தோறும் இரண்டு அகவல் வரிக்கு சொல்லி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு நாட்களுக்கான சாமி சரவணானந்தா அவர்கள் எழுதிய உரை விளக்கத்தையும் பேராசிரியர் பால சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொன்ன உரை விளக்கத்தையும் அடியேன் தினந்தோறும் சொல்லிக்கொண்டு வந்தேன். இறுதியாக இந்த அகவலினுடைய சாரத்தை ஒரு முடிவுரையாக சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய மெய்ஞான கருத்துக்களை சிந்திப்போம். கடவுளினுடைய நிறை உண்மை அருட்பெரும் ஜோதியாகத்தான் இருக்கின்றது. கடவுளின் அடியும் நடுவும் முடிவும் அருட்பெரும் ஜோதி என்பதை குறித்து விளக்கம் தருகின்றது. இந்த அருள் அகவல் முற்றம் அகண்ட பெருவழி முற்றம் அனாதியாக இருந்து கொண்டிருப்பதை இவ் அருட்பெரும் ஜோதி இறை பரம்பொருள் ஒன்றாகும். இது எங்கும் பூரணமாக அணுவளவும் இடரின்றி நிரம்பி எப்போதும் ஒரு படியதாய் விளங்கி கொண்டு உள்ளதாம். இப்படியெல்லாம் இருந்து வந்தபோதிலும் அந்த அருட்பெரும் ஜோதி கடவுள் உண்மை உள்ளபடி அறிந்து கொள்ளப்படாதிருந்து இதுவரை நிறைவு பெறும் ஒளிநிலை கந்த அழியாக கண்டவன் பைந்தமிழ் மகன். அவன் அவ்வொளியை எல்லாம் வல்ல எல்லாமான அருட்பெரும் ஒளியாக காணவில்லை அன்று. மேலும் அவ்வொளிக்குள் தான் தான் வேறாக அயலாக இருந்து கொண்டு அடைய முயன்றார். முடிவில் அதில் கலந்து மறைந்து போனான். பின் நூற்றா நூற்று அற்ற கோடி கோடி மக்களும் கடவுள் உண்மை ஏகதேசம் அறிந்தும் அறியாமலும் தெய்வ கற்பனை வடிவங்களையும் அதனை அடையும் பலவாகிய கொள்கை கோட்பாடு நெறிமுறைகளையும் ஒருமையிலே எண்ணியும் எண்ணியும் உணர்ந்தும் உணர்ந்தும் வெளியிட்டும் பயின்றும் அடைய முயன்றும் உண்மையை கண்டு கொண்டு வாழாது வீண் போயினர். இந்த அருட்பெரும் ஜோதி தோற்றி அனுபவப்பட முன்னர் முடிவாக இப்போதுதான் அந்த அருட்பெரும் ஜோதி கடவுளே இம்மனிதனில் இவனது உண்மையாக சிர நடு சிற்சபையில் எழுந்தருளி பக்குவத்தால் புருவத்திடையே ஞானக்கண்ணை திறப்பித்து அகம் வளர் ஒளியைக் கண்டு அது தானாக கொண்டு விளங்கும் உண்மையை அருளால் புகற்றப்பட்டான். இதனால் இவன் தானே அருட்பெரும் ஜோதி அணு வடிவனாய் இருப்பதை உணர்ந்து கொண்டு இரு இருக்கின்றதோடு இந்த அருட்பெரும் ஜோதியே கடவுளினுடைய நிறை உண்மை அனுபவம் வழங்கும் சிற்றுருவாய் எங்கனும் நிரம்பி நின்று எல்லாமாய் புறத்திலே இயங்குகின்றதாகவும் உணர்ந்து கொண்டுள்ளான். இது குறித்து விளக்கவே இந்த அருட்பெரும் ஜோதி அகவல் திருவருளால் வெளியாக்கப்பட்டு உள்ளதாம். இதன் மூலமாக கண்டு கொள்ளப்படுகின்ற கடவுள் உண்மையும் விரிநிலை விளக்கங்களும் உருவாக்கியுள்ள உலக உயிர் பொருள்களும் அருள் பெரும் கருணையின் சத் சித் ஆனந்தமாகிய மெய்யறிவை வாழ்வை வழங்க வந்தவை என்று திரு அருள் உணர்த்த உணர்கிறோம். அருட்பெரும் ஜோதி வெளியில் அறியாமையாகிய இருளும் ஏக தேச மன பகுத்தறிவுக்குரிய மருளும் நீக்கி சுத்த அருள் ஒளியில் உண்மையெல்லாம் உள்ளது உள்ளபடி விளங்குகின்றதா. இதனால் மக்கள் சமுதாயம் இந்த அருட்பேரொளி கொண்டு உண்மையை முதலில் கண்டுகொள்ள வேண்டும். அப்போதுதான் முன்னெறியிலே உள்ள கருத்துக்களின் உண்மை உள்ளது உள்ளபடி அறிய முடியும். மெய்ப்பொருளாம் கடவுள் இந்த அருட்பெரும் ஜோதி ஒன்றே என்பதை உணரவும், அந்த ஒன்றே எங்கும் உள்ளீடாய் இருந்து கொண்டு எத்தெய்வ வடிவமாகவும் எம் மனித வடிவாகவும் எவ்வுயிரின் உருவாவும் எப்பொருளின் வண்ணமாவும் மற்றவற்றின் தோற்றங்கள் உள்ளது என அறிந்து கொள்ள முடியும்.
மேற்படி அருட்பெரும் ஜோதியினுடைய உண்மையை உணர்ந்து கொண்டு தாமே அதுவாய் இருப்பதை உள்ளுற புரிந்து கொண்டு அன்பினால் அறிவினால் உலகோடு பயின்று எல்லோருக்கும் இன்பம் உண்டாக்க வேண்டும் என்ற பெரு நோக்கத்தோடு வாழ வேண்டும். இந்த அருட்பெரும் ஜோதி வெளிப்பட்டு விளங்கும் நம் வடலூர் உள்வளர் சத்தியஞான சபையிலும் தயவு ஒழுக்கத்தோடும் சுத்த சத் விசாரத்தோடும் சென்று திருமுன் நின்று நினைந்தும் நோக்கியும் போற்றியும் உள்ளமெல்லாம் உருகி அந்த உள் ஒளியோடு கலந்து ஒன்றித்து அதுவாகிவிட வேண்டும். இப்படிப்பட்ட சாதனைகள் எல்லோருக்கும் முதலில் வேண்டப்படுவதாகும். பிற புற ஆலயங்களிலும் தெய்வ நிலையங்களிலும் எந்த வகையிலும் எந்த காலத்திலும் அடைய முடியாத பேரின்ப பெரும்பயனை யாவரும் பெறலாம். ஆகையால் புற தோற்றங்களாலும் செயல்களாலும் கொள்கைகளாலும் பழக்க வழக்கங்களாலும் வீணாய் பெரும் பற்று கொண்டு வம்பும் வாதமும் சண்டையும் சச்சரவும் செய்து கொண்டு தனக்கும் உலகுக்கும் அவயத்தையும் அழிவையும் தேடிக் கொள்ளக்கூடாது. நாம் ஒவ்வொருவரும் அருட்பெருஞ்சோதியின் உண்மை நிலையில் இருந்து வாழ்ந்து வந்துள்ளோம். ஆதலின் அது கொண்டு அன்பும் இன்பமும் பெருக வாழ்வதே முக்கியம் என்பதை உளம் கொள்வாயுமாக. ஆகையால் புலன் வாழ்வில் பற்று கொண்டு அழிவுறும் புற வடிவான நாம் எனவும் அழிவுறுவதே முடிவெனவும் எண்ணிக்கொண்டு வீண் போதல் அறியாமையாம். நமது அருட்பெரும் ஜோதியினுடைய உண்மை நிலையை அறிந்து பற்றி கொண்டு அருள்வாழ்வு வாழத் தொடங்கிவிட்டால் திருவருளால் உட்கடந்து நிறைந்து அழிவுறும் அருள் ஒளியாகி விடுவோம் என்பதுதான் நம் திரு அருள் பிரகாச வள்ளலார் கண்ட அனுபவம். தன் உண்மையும் அனுபவத்தையும் உலகமெல்லாம் புரிந்து கொண்டு அடைந்து இன்புற வேண்டும் என்ற திருவருட்பாவையும் அதில் இந்த சிறப்பு சிறப்புடைய அருட்பெரும் ஜோதி அகவலையும் திருவருள் அருள் சம்மதமாய் வெளியிட்டுள்ளார். மற்றபடி அவரது புறத்தோற்ற வரலாறும் வாழ்வியல் நிலைகளும் குறித்து பெரும் சர்ச்சையில் காலத்தையும் ஆற்றலையும் வீணாக்கி கொண்டிருந்தால் கடவுள் சம்மதம் அன்று.
உலகில் எங்கும் புறநெறியாளர்கள் நிரம்பியுள்ளதால் அவர்கள் அம்மாதிரியான புற ஆராய்ச்சியில் உழன்று கொண்டு தான் இருக்கின்றனர். அவற்றால் பெரும் நன்மை ஒன்றும் உண்டாகாது. நம் முன்னோர்கள் கூட இந்த வகை புற வாழ்வு வரலாற்று விடயங்களில் பற்றற்றவர்களாக இருந்து விட்டு விட்டது குறித்து இப்போதும் சிலர் குறைபட்டு கொள்கின்றனர். அது ஒன்றும் கவலைப்பட வேண்டிய விஷயமல்ல. மேலும் அவர்கள் அக உண்மையில் அதிகம் பற்று கொண்டு புறநிலையை புறக்கணித்து வந்ததே புற செய்திகளை புகழாது விட்டனர் என்பதும் உண்மையாம். திருவருள் சம்மதம் அதுவென கொண்டு போனவற்றை கிளறிக்கொண்டு இருக்காது ஜீவ தயவு ஒழுக்கம் பூண்டு சூழ் உலகம் நல்லின்பம் பெற ஆவணை செய்து கொண்டிருத்தலே திருவழு திரு உள்ளத்தின் ஆணையாகும். சுத்த சன்மார்க்கம் உலகுக்கு நிறை இன்பம் நல்க வந்துள்ள எல்லோருக்கும் உரிய ஒரு பொது நெறி, புது நெறி. இதனை சன்மார்க்கம் என்றதனால் இதுவரை வழக்கத்தில் வருகின்ற சமய மத நெறிகளை போன்று ஒன்று என்று கருதிவிடக்கூடாது. அம்மாதிரியான பழைய புழிவனாகிய எந்த ஒரு மார்க்கமும் போன்றதல்ல இது. சுத்த சன்மார்க்கம் என்பதற்கு பொருளே அருட்பெரும் ஜோதிதான். இதன் விளக்கம் இப்படி காண வேண்டும். அருட்பெரும் ஜோதியின் விளக்கம் அருள் என்றும் பெரும் ஜோதி என்றும் இரண்டாய் கொண்டு அருளை நம்மின் கடவுள் நாண உணர்வு ஆகவும் அது கொண்டு விளங்கும் சூழ் உலக உயிர் பொருள்களையெல்லாம் அருளால் செயல்படுத்துகின்ற பெரும் ஜோதி நிலையாகவும் இருப்பதால் அந்த அக அருள் நாண ஆன்ம நிலை பொருந்தி இருந்து கொண்டு சூழ் உலகில் அருளால் வாழ்வதுதான் இந்த அருட்பெரும் ஜோதியினுடைய உண்மை கண்ட சுத்த சன்மார்க்கத்தின் மெய்ப்பொருளாம். இது உலகமெல்லாம் இன்புறு வாழும் வழித்துறையாக சுத்த நெறியாக கண்டுகொள்ள வேண்டும். ஆகையால் எவரும் புறநாட்டங்களில் உண்மை காணாது இந்நெறியை புரிந்து கொள்ளாமல் வாழாதிருத்தலே மாறுபட்டு போவது கூடாது. இம்மார்க்கம் மேற்கொள்வதால் எக்குறையும் நேராது, எவருக்கும் நலமே உண்டாம். பழ நெறி பெறக்கூடிய நன்மைகளும் மேலான பெரும் நன்மையும் பெறலாம். பழைய மார்க்கங்களுக்கும் லட்சியங்களுக்கும் உண்மையிலே முற முரணான அல்ல இம்மார்க்கம். ஆகவே அன்பும் அறிவும் கொண்டு அருள் ஒளி கொண்டு வாழ ஒவ்வொருவனுடைய அகநாண சபையிலிருந்து வரவேற்கின்றது அருட்பெரும் ஜோதி. வாழ்க அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அகவல் உரை விளக்கம் முற்றும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு பாடல்களுக்கு எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு நாட்கள், ஒரு நாளுக்கு இரண்டு வரி என்று சொல்லி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு நாட்கள் நம்மளுடைய பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா சரவணானந்தா அவர்களுடைய உரை விளக்கத்தை கேட்டோம். இதை சொல்வதற்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும். என்ன புண்ணியம் பண்ணேன் அம்மா, என்ன புண்ணியம் பண்ணேன் என்று ஏக இறைவனையும் இறையாற்றலையும் நான் வணங்கக்கூடிய தெய்வங்களாக இருக்கக்கூடிய சித்தர் பெருமக்களும் எனக்குள்ளாக இருந்து அது அதிகாலையிலே சொல்ல வேண்டும் என்ற கட்டளையோடு நானும் இந்த பணியை செய்தேன். என்னோடு மும்பாயிலே இருக்கக்கூடிய அன்பு தம்பி திரு வெங்கடேஷ் அவர்கள் இதை காட்சிப்படுத்தி யூடியூப் சேனல் மூலமாக, வலைதள தொலைக்காட்சியின் மூலமாக அதை ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே பதிவு செய்து கொண்டு உங்களுக்கு இந்த வெளி உலகத்திற்கு காட்டப்படுவதற்கு நாங்கள் ஒரு கருவி. இதை குரல் பதிவு பண்ணக்கூடிய நான் ஒரு கருவி, இதை காட்சிப்படுத்தக்கூடிய அன்பு தம்பி திரு வெங்கடேஷ் அவர்கள் அவரும் ஒரு கருவி. எனக்கும் அவருக்கும் எந்த நெருங்கிய தொடர்பும் கிடையாது. ஆனாலும் இருபது ஆண்டு காலமாக நானும் அவரும் அண்ணன் தம்பியாக பழகியிருக்கிறோம். எனக்கும் பல துன்பங்கள், அன்பு தம்பி வெங்கடேஷ் அவர்களுக்கும் பல துன்பங்கள். திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்று சொல்வார்கள். அப்படி ஒரு நிலை ஏற்பட்ட போது இருவரும் இணைந்து இதை செய்ய வேண்டும் என்கிற திருவருளுடைய எண்ணத்தால் என் தாயார் இறந்த பின்பு நான் திக்கற்றவனாக ஆனேன். எந்த உறவு உண்மையான உறவு என்று நான் எண்ணிக்கொண்டிருந்தேனே, அந்த உறவெல்லாம் துக்குள் துக்குளாக நொறுங்கி போன போது, ஐயோ என் சகோதரியின் மீது நான் பாசம் வைத்தேனே, என் மூத்த சகோதரியின் மீது பாசம் வைத்தேனே, என் இளைய சகோதரிகள் மீது பாசம் வைத்தேனே, அவர்களுக்கு புற சொத்துத்தான் வேண்டும், என் கிட்ட இருக்கக்கூடிய அக சொத்து இல்லையே என்று நான் ஏங்கிய காலகட்டத்தில் என் தாயாருக்கு செய்யக்கூடிய அந்த பதினாறாவது நாளில் நான் ஒரு மணி நேரம் குளக்கரையிலே பேசினேன். அது எப்படி பேசினேன், ஏன் பேசினேன், இதெல்லாம் முன்னோட்டம் என்று நான் எண்ணுகிறேன். அப்போது என் தாய்க்கு உடல்நிலை ஏற்குன்றிய போது நான் வணங்கக்கூடிய எனக்கு இந்த ஆன்மீகத்தை போதித்த வேதாத்திரி மகர்ஷி பிறந்த ஊரான குடுவாஞ்சேரியிலே என் தாயார் மருத்துவமனையில் சேர்க்கப்படுகிறார். சேர்க்கப்படுகிற போது ஏதோ ஒரு பாடல் என் மீது விழுகிறது.
நாண மருந்து மருந்து சுப நல்கும் சிற்சபை நாண ச மருந்து என்று வள்ளல் பெருமானுடைய அந்த பாடலை, நாண மருந்து பாடலை நான் கேட்கக்கூடிய நீர் தினம் போ போட்டு போட்டு கேட்கிறேன். என் தாயாரை மருத்துவமனையில் வைத்து கொண்டு அவருக்கும் இதை கேட்குமாறு நான் செய்ய வைக்கிறேன். நான்கு ஐந்து நாட்கள் என் தாயார் சுயநினைவு இணைந்து, இத்தோடு இவர் பிழைக்க மாட்டார், இவரை நீங்கள் கொண்டு போய் இல்லத்திலே வைத்து கொள்ளுங்கள். அது கொரோனா காலம், நெருக்கடி நிலை, மருத்துவமனைக்கு அழைத்து கொள்ள முடியாது. என் தாயார் சாப்பாடு நல்லா இருக்கு செய்து வச்சாங்க. முருங்கைக்கீரை என்று சொல்வார்கள், நல்ல உயர்ந்த கீரை தான். அதை சாப்பிட்டு மீந்து போச்சு, என்ன சாப்பிட சொன்னாங்க. அவங்க சாப்பிட்டு ஒரு வாந்தி பேதி என்று தொடர்ந்து ஐந்து நாட்களாக அவர் பயணிக்கிறார். என் மனைவி தன்னுடைய தந்தையார் இல்லத்திலே இருக்கிறார். நானும் என்னுடைய நான்காவது சகுதி சகோதரி மட்டுமே இல்லத்திலே இருக்கிறோம். என் தாய் பட்ட வேதனை, அதிகாலையிலே போகிற இதே காலை வேளையில் ஒவ்வொரு மருத்துவமனையாக போய் தேடுறேன். ஒரு மருத்துவமனையிலும் சேர்த்து கொள்ளப்படவில்லை. கூடுவாஞ்சேரியிலே தீப மருத்துவமனையில தான் சேர்த்து கொள்ளப்பட்டார் என் தாய். அப்போது சொல்கிறார்கள், உங்கள் தாயாரினுடைய பிளேட்லேட் இரத்த அணுக்கள் குறைந்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அதற்கு பிறகு தாயாருக்கு கிட்னியில் கல் இருக்கிறது, சிறுநீரக கல்கள் இருக்கிறது, வயது எண்பத்தி ஒன்று ஆகிப்போச்சு. இனி வரையும் என் தாயாரை நான் என்னை ஒரு கண்ணை இமை காப்பது போல ஒரு தா பார்த்த தாய், என் மூத்த சகோதரிக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை கூட என் தாயாருக்கு நான் கொடுக்கவில்லை. அப்போதுதான் தெரிகிறது அவர் நிலையிலே உணர்ந்து கொடுத்த அவருடைய முக்கியத்துவம் என் தாய்க்கு கொடுத்த சகோதரிக்கு கொடுத்த முக்கியத்துவம் தாயாருக்கு கொடுக்கல. ஆனாலும் அவர்கள் ஒவ்வொரு நாளும் என் தந்தை இறந்த பிறகு என்னை கண்ணும் கருத்துக்காக என்னுடைய எண்ணமாக என்னுடைய நிலையாக அவர்கள் வந்து வாழ்ந்திருக்கிறார் என்று என்னுடைய இரண்டாவது சகோதரி என்னை பார்த்து சொல்லுகிறார், தாய்க்கு துரோகம் செய்தவன் துரோகிடா நீ என்று சொல்லுகிறார். அப்போதுதான் பீரிட்டது, அழவில்லை, கண்ணீர் விடவில்லை. என்னுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய உயிராற்றல் வெடித்து சிதறது. அதே மாதிரி என் தாயாரினுடைய உடலும் நாலு ஐந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏ இருபதுல பிரிந்து செல்கிறது. தவிக்கிறேன். யாரும் எனக்கு, என் மனைவி சொல்லுகிறார், ஆனாலும் எனக்கு ஒப்பவில்லை ஆறுதல். என் மகன் சொல்லுகிறான், அப்போதும் எனக்கு ஒப்பவில்லை ஆறுதல். என் தாயை மீண்டும் எப்படி பார்ப்பேன், எப்படி நினைப்பேன்? இப்படிப்பட்ட ஒரு ஜீவன் பசிபாடு இல்லாமல் தவிக்கிறேன். ஆனாலும் கோமா நிலையிலும் இருந்து கொண்டு சுயநனவு கையும் காலும் அடித்துகிறார்கள். நான் பேசுகிற வார்த்தை மட்டுமே என் தாயார் காதில் விழுது. அன்னைக்கு நான் அப்போ நான் கேட்டதே இல்லை. மனு நீதி வாசகம் என்று சொல். நிறைய வழக்கறிஞர்கள் போய் சென்னை உயர் நீதிமன்றத்தில் மனுநீதி சோழனுடைய சிலைக்கு முன்னால் நீதியை காட்டுகிறேன், நான் தான் நீதியின் பேரரசன், நான் தான் இந்த நீதிக்கே அரசன் என்று பத்து பதினைந்து வழக்கறிஞர்களை வைத்து புகைப்படத்தை காட்டு போலியாக நடிக்கிற வழக்கறிஞர்கள் மத்தியில் என்னடா இதுன்னு, என்ன பாவம் செய்தேன், நல்லோர் மனதை நடுங்க வைத்தேனா, நற்றாற்றில் கையை நழுவ விட்டேனா, வழ தண்ணி போகிற வழியிலிருந்த தண்ணியை துத்தேனா, மக்கள் ஒதுங்க விருட்சத்தை அழித்தேனா என்று நாற்பத்தெட்டு பாவங்களை வள்ளல் பெருமான் அந்த மனுநீதி சோழனுடைய வரலாற்றிலே தன்னுடைய மகனை வீதி விடங்கன் என்று சொல்லக்கூடிய மகனை, பசுவின் கன்றை கொன்ற மகனை அதே தேர்காலிட்டு கொண்ட வரலாற்று நிகழ்வு கொண்ட அந்த பின்னணியை அப்பதான் உணர்றேன். அப்பதான் வள்ளலார் நான் எனக்குள்ளாகவே வந்து வருவிக்க உற்றவராக வள்ளல் பெருமானை நினைக்கிறேன். என்னுடைய சிறு வயதில் என் தந்தையுடைய நண்பர் திரு ஆசிரியர் திரு கிரீஷ் சண்முகம் இல்லத்திலே அகவல் பாராயணம் செய்வார்கள். ஒரு ரெண்டு மணி மூணு மணி நேரம் ரெண்டு மணி ஆகும். முடித்தவொடனே அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்சிவ நெறிசார் அருட்பெரும் ஜோதின்னு ஜோதி ஜோதி ஜோதின்னு பாட்டெல்லாம் பாடுவாங்க. அதை நான் கேட்டேன் பாருங்க, அது இப்போ வெளிப்படுது என்கிட்ட. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிற போது பன்னிரெண்டு வயதிலே கேட்ட அந்த அகவல் பாராயணம், அதுக்கப்புறம் சச்சிதானந்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு சித்த வைத்தியருடைய இல்லத்தில் செய்து என்னடா அகவல் பாராயணம் பாடி சாப்பாடு போடுறாங்க, ஜீவகாருண்யம் போடுறாங்க. அப்போ தான் அவங்கெல்லாம் சொன்னாங்க, அதாவது ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். அப்போ பசிப்பாடு வாடிய பைதேறி கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று வள்ளல் பெருமான் சொன்ன அந்த கருத்து நினைவுக்கு வருது. எதற்கு இதையெல்லாம் நான் உங்களிடத்தில் பகிர்ந்துக்கிறேன்னா, என்னுடைய நிலை இன்னைக்கு வள்ளல் பெருமான் இனி வாழும் காலம் நிறைய அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறார் வள்ளல் பெருமான். என் வாழ்க்கையில் நடக்க முடியாத விஷயங்கள்லாம் நடத்தி காட்டினார். நான் சித்தி வளாகத்துக்கு மட்டுமே தான் செல்லுவேன். வடலூரில் இருக்கக்கூடிய சத்தியஞான சபைக்கு நான் போவதில்லை, ஜோதி தரிசனம் பார்ப்பதில்லை. கடந்த ஓர் ஆண்டு காலமாக போகிறேன். நான் என் தாயார் இறந்த பிறகு வடலூருக்கு எனக்கு என்னவோ தெரியல, என்னுடைய வழக்கறிஞர் நண்பர்களோடு போகக்கூடிய வாய்ப்பு நான்கைந்து முறை. அங்கே போனால் ஒவ்வொரு பாட்டும் இருக்கும். மருந்தறியேன் மனமறியேன் மந்திரம் ஒன்றறியேன் என்ற அந்த பாட்டு எனக்குள்ளாவே ஒலிக்கும். ஒருமையுடன் எனது திருவடியை நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் என்ற அந்த பாடல். எல்லார்கிட்டையும் உண்மையாக தயவோடு ஜீவகாரணத்தோடு இருக்கணும்னு நிறைய விஷயங்கள் எனக்குள்ளாக இருந்தது. புற இடத்திலிருந்து புற இனத்தார் இருந்து எனக்கு நிறைய அவச்சொற்களும் சுடு சொற்களும் அச்சரிக்கப்படும். என்னுடைய பிறந்த சகோதரிகளே என்னை நாச வார்த்தையால், அர்ச்சனை வார்த்தையால் அச்சரிப்பார்கள். நான் என் ஒரு இல்லம் கட்டிட்டேனா, என்ன கட்டிட்டேன்? என் வாழ்க்கைக்கு கால் அடிபட்டது. என் மகனையும் மனைவியும் என்னோடு இருக்கக்கூடிய என்னுடைய நான்காவது சகோதரியும் பார்த்து பாதுகாக்கக்கூடிய கடமை எனக்கு இரையாற்றல் கொடுத்தது. அவரவர்கள் திருமணம் செய்து பிள்ளை குட்டியோடு வாழ்ந்தார்கள். சுக இன்ப வாழ்க்கை வாழ்ந்த அவர்கள் என்ன வந்து குறை சொல்லி என் நான் தப்பு செய்ததாகவும் பஞ்சமா பாதங்கள் செய்ததாகவும் தாய்க்கு துரோகம் செய்ததாகவும் என்னை பழித்தார்கள். என்னுடைய பல்ல பக்கத்தில் இருக்கிற வீட்டில் இருக்கக்கூடியவர் என்ன சொன்னார், அவரெல்லாம் சுடு சொற்கள், அவன் பொண்டாட்டி தாலி அறக்க, அவன் பொண்டாட்டி தாலி அறக்க, அவன் பொண்டாட்டி தாலி அறக்க என்று பேசிய புண்ணியவான்கள் என்னோட கூட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்படியான நிலையில என்னை சன்மார்க்கத்திற்கு வழி நடத்திய வள்ளல் பெருமான் அற்புதம். திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்று சொல்வார்கள். நான் தெய்வத்தை சொல்ல மாட்டேன், தெய்வத்தை பார்த்து எனக்குள்ளாக இருக்கக்கூடிய அக தெய்வத்தை காட்டியவர்கள் வேதாத்திரி மகர்ஷி, சாமி சிவானந்த பரமஹம்சர். அதற்கு பிறகு வள்ளலார் எனக்குள்ளாக வருகிறார். அப்படி இந்த வள்ளலாருக்கு பசிப்பினி ஒவ்வொரு போசத்துக்கும் போனோம். அதற்கான நல்ல உணர்வுகளையும் கொடுத்து என்னை இன்றைக்கு நல்ல நிலையிலே, அதாவது நிறைவான வாழ்க்கையிலே வாழ வைத்திருக்கிறார் வள்ளல் பெருமான் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆகவே தான் இதையெல்லாம் உங்ககிட்ட நான் அப்படியே காற்றாற்று வெள்ளம் போல சொற்கள் வந்து கொண்டே இருக்குது. ஆகவே உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள். அகவல் பாராயணம் உங்களுடைய இல்லத்திலே செய்யுங்கள். அது ரெண்டு மணி நேரம் ஆகுது அப்படின்னு கவலைப்படாதீர்கள். அகவல் பாராயணத்தில் எல்லா சத்துக்களையும் ஓர் இரவிலே எழுதியவர் நம்மளுடைய வள்ளல் பெருமான். ஆகவே அகவல் பாராயணம் வந்தனம் வந்தனம் என்று சொல்லி எனக்கு இந்த அருமையான வாய்ப்பை வழங்கிய இறையாற்றலுக்கும் அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேனும் கோவே, துன்று வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று மகாமந்திர வாழ்த்தலைகளை வான்காந்தத்தில் பரப்பிவிட்டு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.